அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்முடைய உரிமைகள்னு சில உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகளை வந்து நாம் விட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது தேவையில்லாத கசப்பை மற்றவர்களுக்கு நடுவில் நமக்கு உருவாக்கும். அது எப்படிங்க உரிமைகள், அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் பார்த்திங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, நம்ம அலுவலகம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வண்டியில் போகிறோம் அப்படின்னா தினமும் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம வண்டியில் வருவாங்க. என்றைக்காவது ஒரு நாளைக்கு நமக்கு ரொம்ப அவசரமாக இருக்கும், ரொம்ப முக்கியமாக இருக்கும், அந்த சமயங்களில் நம்ம விட்டுட்டு போக வேண்டியது வரும். இல்லை வேறு வேலைகள் ஏதாவது நம்ம வச்சுருக்கும்போது அந்த வேலைகளை முடிச்சுட்டு போக வேண்டிய ஒரு நிலைமை வரும். அந்த சமயத்தில் அவங்களுக்கு நம்ம மேலே கோபம் வரும். ஆரம்பத்திலேயே இதை வந்து நாம் ஒரு முடிவாக நம்ம பேசிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பாரு, என்னால் எப்போவுமே அழைச்சிட்டு போக முடியாது, முடியும் போது மட்டும் உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன், என்னை வந்து நீ கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட சொல்லிடணும். முடிஞ்சாதான் நான் இதை செய்வேன் அப்படின்னு உறுதியாக அவங்கக்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத மனக்கசப்பு உண்டாகாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இரவெல்லாம் வா வாங்கிட்டு போவாங்க. வண்டியோ இல்லை நகைகள் கூட இரவல் வாங்கிறது அப்படிங்கிறது உண்டு. இதை வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொடுத்துரு, நான் அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும், போட்டுட்டு போயிட்டு வந்து தரேன், அந்த மாதிரி கேட்குறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்க சில பேர் கரெக்டாக வாங்கின மாதிரி கொண்டாந்து கொடுத்துருவாங்க, அடிக்கடி கேட்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை ஒரு வேலையாகவே வச்சுருப்பாங்க. தொடர்ந்து நம்மக்கிட்ட வந்து இரவல் வாங்கிறது, ஒரு க உணவுப் பொருள்களாக இருக்கட்டும், சமையல் பொருள்களாக இருக்கட்டும், அதை கூட வந்து இரவல் வாங்குவாங்க, திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதை ஒரு பழக்கமாகவே ஆக்கிக்குவாங்க. தட் தொட்டதுக்கும் வந்து நிற்பாங்க. அந்த நேரத்தில் நம்மளால் மறுக்கும்போது தேவையில்லாமல் அவங்களுக்கும் நமக்கும் சில கசப்புகள் ஏற்படும். அதையும் நம்ம முன்கூட்டியே இல்லை அப்படின்னு நாம் சொல்வதற்கு பழகணும். ஆனால் நம்மளால் அப்படி சொல்ல முடியறதில்ல. நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு பிடிக்கலை அப்படின்னா கூட என்ன பண்ணுறது, தவிர்க்க முடியாமல் இருக்கே அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். பரவாயில்ல, அதனால் என்ன பெருசாக விளைவுகள் வந்துட போகுது, அவங்க வந்து ரொம்ப உண்மையிலேயே அன்புள்ளவர்களாகவோ இல்லை உண்மையிலேயே நம்முடைய நட்பை விரும்பக்கூடியவர்களாகவோ இருந்தால் நம்ம வேண்டான்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும் தொடர போகிறாங்க. பயனை பெறுவதற்காகவே சில பேர் நம்மக்கிட்ட நட்பாக இருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்மளோட அவங்க நண்பர்களாக இருக்க விரும்ப மாட்டாங்க. வேறொரு இடத்துல அந்த பயன் கிடைக்கும்போது அங் அந்த இடம் நோக்கி அவங்க போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நட்பு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வதற்கு பழகணும். இதுவும் நமக்கு ஒரு முக்கியமான ஒன்று. இன்னொரு விஷயங்க அலுவலகத்தில் நடக்கும். அவங்களோட அந்த அலுவலக மேலதிகாரி என்ன பண்ணுவார், அவருடைய சொந்த வேலையை கொடுப்பார். நம்ம நல்லா செஞ்சோம் அப்படின்னா தொடர்ந்து அந்த வேலைகளை நம்மகிட்டயே கொடுத்துட்ருப்பார். சில பேர்கிட்ட கொடுக்க மாட்டார்.
ஏன் கொடுக்க மாட்டாருன்னா, அவங்க ஆரம்பத்திலேயே சொல்லிடுவாங்க, இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. முதல்ல அது வந்து அவர்களுக்கு, அந்த மேலதிகாரிகளுக்கு ஏற்புடையதாக இருக்காது. சரி, அவர் பழக்கம் அதுதான், இதெல்லாம் கொடுத்தா அவர் செய்ய மாட்டார் அப்படின்னு ஒரு தீர்மானமாக நம்ம மேலே ஒரு முடிவு அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா, அவங்களோட சொந்த வேலையை நம்ம தலையில் கட்ட மாட்டாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க சொந்த வேலைகளையும் நம்ம தலையில் கட்டி நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாளில் என்ன ஆகிடும்னா, அந்த சொந்த வேலையை ஏதோ நாமளே கேட்டு வாங்கி செய்யணுங்கிற மாதிரியும், அதை செய்யலை அப்படின்னா நம்மளை எதிரி மாதிரியும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய முன்கூட்டியே தயார் செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு பிடிக்கும்னா பிடிக்கும்னு சொல்லுவேன், நான் விரும்பினாதான் கொடுப்பேன், இல்லைன்னா என்னால் முடியாது, என்னுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தான் நான் உங்ககிட்ட நடந்து கொள்ள முடியுமே தவிர உங்களை திருப்திப்படுத்துவதோ, உங்களுக்கு நான் வந்து உங்களுடைய சூழ்நிலையை நான் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமோ இல்லை என்பதை நாம் தெளிவுபடுத்திடணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளை மற்றவங்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களோட உரிமைகளையும் நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க, மற்றவர்களுடைய உரிமைக்குள்ளேயும் நீங்கள் தலையிடாமல் இருக்கணும். அந்த மாதிரி இந்த ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப காயங்கள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். இல்லைன்னா தேவை இல்லாமல் இந்த விருந்து விட்ட பொல்லாப்புன்னு ஒரு பொல்லாப்பு சொல்லுவாங்க. விருந்து, அதாவது பொல்லாப்பை விருந்து கொடுத்து வாங்கிட்டு வர்றது. நம்ம வாங்கிட்டு வந்தால் காலத்துக்கும் அது நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த பொல்லாப்பை விலை கொடுத்து வாங்காமல் நம்ம எப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்தோன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எனக்கு தெரியலை, ஆனால் இது வந்து உண்மை என்பதை நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் கருதுகிறேன். சரிங்களா? உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் ஏமாந்தவர்கள் என்ற ஒரு பெயரையோ இல்லை வந்து இவங்க வந்து நல்லவங்க இல்லை, இவங்களை இவங்களை வந்து நம்ம ஒதுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையோ ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.